நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பதிவு புதுக்கோட்டை கலைஞர் பூங்காவில் எடுக்கப்பட்டது. புதுக்கோட்டையை மாநகராட்சியாக அறிவிச்சதுக்கப்புறம் இங்கே வந்த முதல் விஷயம் இந்த கலைஞர் பூங்கா. இந்த பூங்காவுடைய சிறப்பு இந்த பத்தடி பேனா. இந்த பூங்காவை கட்டுற பணி வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சது. இந்த பூங்கா கிட்டத்தட்ட ஒன்பது கோடி செலவுல வந்து நிறுவப்பட்டிருக்கு. இந்த பூங்காவுடைய பரப்பளவு அஞ்சு ஏக்கர். எப்படி இந்த பூங்காவுக்கு பத்தடி பேனா சிறப்போ அதே மாதிரி சிறுவர்கள் விளையாடுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் வந்து இது வந்து ஒரு சின்ன அரங்கம். இந்த இடத்துல வந்து சொற்பொழிவு இந்த மாதிரியான விஷயங்கள் நிகழ்த்துறதுக்கு ரொம்ப காம்பேக்டா ஒரு புத்தர் ஸ்டாச்சுவோட இந்த அரங்கத்தை அமைச்சிருக்காங்க. நுழைவாயிலுக்கும் இந்த அரங்கத்துக்கும் நடுவுல கண்ணை கவர்ற மாதிரி வாட்டர் ஃபவுண்டன்ஸை அமைச்சிருக்காங்க. இந்த வாட்டர் ஃபவுண்டன்ஸோட சேர்த்து வண்ண விளக்குகள் போட்டு நல்லாவே வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இந்த பார்க்கை. மட்டும் இல்லைங்க, சிறுவர்களை கவர்ற மாதிரி நிறைய சிலைகள், மிருகங்கள் மாதிரியே அமைக்கப்பட்ட சிலைகள், பழங்கள் மாதிரியே அமைக்கப்பட்ட சிலைகள், காய்கறிகள் மாதிரியே அமைக்கப்பட்ட சிலைகள். இது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் விளையாடுறதுக்கு உண்டான நிறைய உபகரணங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வந்து ஒரு செவன் டி தேட்டர். யூஸ்வலாக த்ரீ டி தேட்டர் பார்த்துருப்போம். இது வந்து seven dimensional theatre. Summer holidays போய்கிட்டு இருக்கு. அதனால கூட்டம் வந்து எப்பொழுதுமே வந்து அதிகமாக இருக்கீங்க. பே பண்ணி பார்க்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே வந்து ரீசனபிளான ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில தீம் பார்க் விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க விளையாடுறதுக்கு. அதெல்லாம் வந்து பே பண்ணி விளையாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல குட்டி பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் புதுக்கோட்டையில் எப்போவாச்சும் எக்ஸிபிஷன் நடந்தால் இந்த மாதிரி எல்லாம் வந்து குழந்தைங்க பார்ப்பாங்க. ஆனால் இப்போ பர்மனெண்ட்டாகவே இப்படி ஒரு இடம் வந்திருக்கு. இங்கே வந்திருக்க மக்கள் தொகை, அந்த கூட்டத்தை பார்த்து தான் நம்ம ஊர் வந்து உண்மையிலே வந்து மாநகராட்சி ஆகுறதுக்கு எலிஜிபிள் ஆயிருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையே வருது. இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்களோட சேர்த்து இங்கே ஃபுட் கோர்ட்டும் அமைக்கப்பட்டிருக்கு. பொழுதுபோக்கு விஷயங்களையே ரீசனபுளாக கொடுத்துருக்காங்க. ஃபுட் கோர்ட்டில் எப்படி ரீசனபுளாக இருந்துச்சா ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இங்கே விற்கிற விஷயங்களுமே ரொம்ப நியாயமான விலையில தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபுட் கோர்ட் விஷயங்களெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இந்த பார்க்கோட ஆப்போசிட் சைடு போனோம்னா, ஐ மீன் வந்து பார்க்கோட அந்த எண்டு போனோம் அப்படின்னாக்கா பெரிய ஓப்பன் தேட்டர் இருக்குது. அந்த விஷயங்களையும் போய் பார்த்துட்டு கிளம்பலாம். இந்த இடம் தான் வந்து ஓப்பன் தேட்டரு. இங்கே வந்து ஓப்பன் தேட்டரோட சேர்த்து பெரிய ஸ்டேஜும் அமைக்கப்பட்டிருக்கு. ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற மாதிரியான சிட் அவுட்டும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு.
இங்கே சிறுவர்களுக்கான அந்த ஸ்கேட்டிங் பயிற்சி மையம் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சிறப்புகளோட இந்த கலைஞர் பூங்கா அமைஞ்சிருக்கு. மக்களே, thanks for வாட்சிங். இந்த பதிவை மறக்காம லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.